சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசி, கால் கப் வறுத்த பாசிப்பருப்பு ரெண்டையும் நல்லா கழுவிட்டு நாலு கப் தண்ணி, அரை கப் பால் சேர்த்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு கஞ்சி பொங்கி வழியாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா லோ ஃப்ளேமில் மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சதுனால இந்த மாதிரி கஞ்சி பொங்கி வருது. ஆவி அடங்கினதுக்கப்புறம் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி சாதத்தை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே ரெண்டே கால் கப்பு வெல்லத்தில் அரை கப் தண்ணி ஊற்றி வெல்லம் கரைஞ்சதும் அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். சாதத்தை மசித்ததுக்கப்புறம் வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சமாக உப்பு, நெய்யில் பொரித்த முந்திரி, கடைசியாக திரும்பவும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான சர்க்கரை பொங்கல் குக்கர்லேயே ரெடி ஆகிடும். அரை கப் பால் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள்.